Welcome. வாங்க வாங்க.
You also take one chair.
அருமையான வெரைட்டி ஆஃப் என்ன இது பீன்ஸ் நல்லா இருக்குல்ல? பொரியல் பார்த்தாலே நல்ல ஒரு க்ரீன் கலராக. இது பாருங்கள், அருமையான என்ன சொல்கிறது பாசிப்பருப்பு கிரேவி. இது நம்ம முட்டைக்கோஸ் சொல்லுவோம்ல, அதிலே வந்து வயலட் கலர் முட்டைக்கோஸ் இல்லை, ரொம்ப அழகாக இருக்கு பாருங்கள். இது என்ன நம்ம ஆட்டுக்கறி மட்டன் இல்லை, இது நல்லா ரோல் இல்லை, ஃபிங்கர் ரோல் மாதிரி இது வந்து கையிலே பண்ணியிருக்காங்க.
You sit down here, I sit down there.
இது பாருங்கள் Pasta ரொம்ப நல்லா இருக்குல்ல, அருமையான ஒரு விருந்து.
You sit down there.
வாங்க, இதை பார்க்குற நேரம் உங்கள் வீடுங்கள்லேயும் சீக்கிரம் என்ன சொல்கிறது கல்யாண விருந்து வரும், கிரகப்பிரவேச விருந்து வரும், என்னென்ன நினச்சிருக்கீங்களோ ஆ வருவாங்க உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி சீக்கிரமாக வீட்லேயோ மண்டபத்துலேயோ இதே மாதிரி அறுசுவை உணவோடு நம்ம சாப்பிடுவோம். ரொம்ப நல்லா இருக்கு பாருங்கள், அற்புதமாக இருக்குல்ல. Very nice.